اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى الله إنه يعلم اليسرى فذكر إن نفعت الذكرى.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஒரு மனிதர் மரணித்த உடனே அந்த செய்தியை நாம் கேள்விப்பட்ட உடனே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை சொல்ல வேண்டும். அதனுடைய பொருளை உணர்ந்து பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்று நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதோடு சேர்த்து ஓத வேண்டிய இன்னொரு துவாவையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த துவாவுடைய கருத்து என்னவென்றால், ஒரு மனிதன் எதையாவது இழந்து விட்டான் என்று சொன்னால் அவன் நினைத்துக் கொள்ள வேண்டும், நம்ம இழந்ததை விட சிறந்தது நிச்சயமாக இருக்கிறது. நம்ம எதை இழந்தோமோ அதுதான் சிறந்து நினைச்சிடக்கூடாது. நம்ம ஒன்னை இழந்தால் கண்டிப்பாக அதுக்கு மாற்று ஒண்ணு இருக்கிறது, இதுக்கு பிரதியாக வேற ஒன்றை அல்லாஹ் தருவான், அவனுக்கு தர இயலும் அப்படின்னு முதல்ல ஒரு முஸ்லீம் நம்ப வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய மனைவி உம்மு சலமா, உம்மு சலமாங்கிறவங்க ஏற்கனவே அபூ சலமாங்கிறவரை திருமணம் பண்ணி வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அபூ சலமா இறந்து விட்டார். இறந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்மு சலமாட்ட வந்து ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிறாங்க. சொன்னாங்க, நீ வந்து எனக்கு இந்த முசீபத்திற்காக வேண்டி, எனக்கு ஏற்பட்ட இந்த துன்பத்திற்காக வேண்டி இறைவா எனக்கு கூலி கொடு, பரிசு கொடு, நான் சபர் செஞ்சுக்கிறேன், இதை விட சிறந்தது எனக்கு தா. அபூ சலமா நான் இழந்திருக்கிற கணவரை இதை விட ஒரு சிறந்ததை தா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கேட்க சொன்னார்கள்.
அப்ப கூட நான் நினைச்சேன், அபூ சலமாவுக்கு மேல ஒரு சிறந்த ஒரு ஆளை யாரு கிடைக்குவா? நம்ம கணவர் அபூ சலமா எவ்வளவு அழகான கணவர், அவரே போயிட்டாரு, இவரை விட சிறந்த ஒரு ஆள் தான் நம்மளை கேட்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி நான் நினைத்தேன். கடைசியில என்னுடைய துவாவின் பயனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அல்லாஹ் வந்து எனக்கு கணவராக தந்தான், சிறந்ததை கேட்டதுனால. இது வந்து சஹீஹ் முஸ்லிம்ல அதே மாதிரி 1525, 1527 அந்த வாசனை என்னன்னு கேட்டா, அல்லாஹு மஅஜுர்னி ஃபீ முஸீபத்தி வ அக்லிஃப் லி கைரம் மின்ஹா என்று இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிவிட்டு இதை சொல்லணும். அல்லாஹு மஅஜுர்னி ஃபீ முஸீபத்தி, என்னுடைய இந்த துன்பத்திற்கு இறைவா நீ கூலி தருவாயாக, வ அக்லிஃப் லி கைரம் மின்ஹா, இதை விட சிறந்ததை எனக்கு மாற்றாகத்தா. இப்ப எதை நான் இழந்திருக்கிறேனோ, வீட்டை இழந்துட்டீங்களா, இதை விட நல்லதத்தா, சொத்தை இழந்துட்டீங்களா, வியாபாரத்தை இழந்துட்டீங்களா, பிள்ளை இழந்துட்டீங்களா, பொண்டாட்டி இழந்துட்டீங்களா, புருஷனை இழந்துட்டீங்களா, எதை இழந்துட்டீங்களோ கண்டிப்பா அதை விட சிறந்தது அல்லாஹ்வுக்கு தர முடியும். அதனால இதை விட சிறந்ததை தா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அதை விட அல்லாஹ் சிறந்ததை தராமல் இருப்பது இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்படி நீங்க கேட்டு பார்த்தீங்க என்று சொன்னா அதை விட நல்லது ஒண்ணு நிச்சயமாக அல்லாஹ் தருவான். அப்ப நம்ம எந்த ஒரு மௌத்து ஏற்பட்டாலும் நம்ம என்ன நினைக்க கூடாது, இது மாதிரி ஒரு புள்ள நமக்கு கிடைக்குமா, இந்த மாதிரி பாசமுள்ள ஒரு கணவர் கிடைப்பாரா, இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்குமா அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் உலகத்துல அவன் வந்து இயங்க முடியாம போயிடுது. டென்ஷன் ஆகி போய் வாழ்க்கை விரக்தி அடைஞ்சு போய் அவனு தற்கொலை பண்ற மாதிரி ஆகி உடன்கட்டை ஏறுற மாதிரி ஆகி ஊரை விட்டு ஒதுங்கி என்னன்னோ ஒரு மொத்த லைஃபை வீணா போயிடுது பாருங்க. Islam எப்படி மன ரீதியாக அவனை வென்றெடுக்குதுன்னு கேட்டா, இது எதை நீ இழந்திருக்கிறியோ, உன் புருஷனா இருந்தாலும் பொண்டாட்டியா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் தகப்பனா இருந்தாலும் எதை நீ இழந்தியோ அதை விட ஒரு சிறந்தது இருக்குது. தகப்பனை இழந்துட்டா கூட தகப்பனை விட உன்னை நல்லா பார்க்கக்கூடிய ஒரு கூட்டாளி உன்னை கிடைப்பான், உனக்கு ஒரு பொறுப்பாளன் கிடைப்பான், ஏதோ ஒரு வகையில உனக்கு அதை விட சிறந்தது கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 1525, 1527. அப்ப இதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். எந்த இழப்பு வந்தாலும் சரி, இது மாதிரி ஒண்ணு இனிமே கிடைக்காது நினைக்க கூடாது. இதை விட மேலானது அல்லாஹ்வுக்கு தர முடியும். அவன்கிட்ட நம்ம முறையிட்டோம்னு சொன்னா நிச்சயமாக தருவான். இது வந்து ஒரு ஆள் இறந்த பிறகு அந்த செய்தியை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறும் பொழுதே சேர்த்து இதையும் கூறிவிட வேண்டும். அரபில சொல்ல முடிஞ்சாலும் சரி, Tamil ல கூட நீங்க பிரார்த்தனை தானே, இந்த துவாவை சொல்லிவிட்டு இது அடிக்கடி கூட அல்லாஹ்ட்ட கேட்டு வரலாம். அடிக்கடி இறந்த பிறகு யா அல்லாஹ் என் கணவர் பறி கொடுத்துட்டேன், என் மனைவியை பறி கொடுத்துட்டேன், என் பிள்ளைய பறி கொடுத்துட்டேன், அண்ணனை பறி கொடுத்துட்டேன், இதை விட ஒரு சிறந்த ஒன்றை மாற்று எனக்கு கொடு அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்டோம்னு சொன்னா நமக்கு எது சிறந்தது தெரியாது, பிந்தி அல்லாஹ் தருமா அது சிறந்ததாக இருக்கும். அப்ப இதை கவனத்தில் வைத்து இந்த ஒரு அணுகுமுறையும் இறந்த பிறகு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு ஆள் இறந்துட்டாருன்னு சொன்னா அந்த இறந்த செய்தியை இறந்த மையத்துக்கு செய்யற காரியம்னு ஒண்ணு தனியா இருக்குதுங்க. ஒரு ஆள் இறந்த உடனே அதை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரித்து வழங்க இருக்கிறோம். மையத்து அந்த பாடிக்கு செய்யற காரியங்கள், குளிப்பாட்டுறது, அது மாதிரி அதுக்குன்னு சில காரியங்கள் இருக்கிறது. நம்ம என்ன செய்யணுங்கிற, நமக்கு என்ன செஞ்சு கொள்ளணும் என்கிற காரியம் இருக்கிறது. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறோம், பாடியை போட்டுக்கிட்டு அதுக்கு செய்யற விஷயத்தை நம்ம இப்ப பேசல. நம்ம என்னவெல்லாம் செய்யணும், உசுரோட இருக்கிறவன் வந்து அந்த விஷயங்கள்ல என்னென்னலாம் நடந்து கொள்ள வேண்டும், மையத்துக்கு செய்யாம மற்றவங்க விஷயத்துல எப்படி நடந்து கொள்ளணும், இந்த விஷயங்களை பார்க்கிறோம் ஃபர்ஸ்ட். அதுல ஒரு ஆள் இறந்த உடனே என்ன செய்யறாங்க, நடைமுறையில அந்த இறந்த செய்தி ஒரு சாதாரண ஒரு ஆளா இருந்தா சாதாரணமா அறிவிச்சிருவாங்க. ஒரு முக்கியமான ஒரு ஆளா இருந்தாங்கன்னு வைங்க, அவங்களுடைய பெருமைய, அவங்களுடைய சாதனைய, அவங்களுடைய பராக்கிரமத்தை எல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட இன்னார் போய்விட்டார்னு சொல்லி என்ன செய்வாங்க, அதை வந்து ஒரு பாரதூரமாக அறிவிப்பாங்க. இது அறியாமை காலத்துல இப்படி எல்லாம் இருந்தது. தண்டோரா போட்டுக்கிட்டு இந்த மாதிரி இந்த ஊரைய கட்டியாண்ட பெரிய கொடைவள்ளலாக திகழ்ந்த நாட்டையே ஆட்டி படைத்த இன்னார் மௌத்தாகி விட்டார். இது மாதிரி எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறை தூதராக ஆன பிறகு இந்த நடைமுறையை பார்த்து விட்டு இது செய்யக்கூடாது. இதுக்கு பேர் அரபில் நஐன்னு சொல்றது. நஐன்னு சொன்னா ஒரு இறந்த செய்தியை ஒரு பிரம்மாண்டப்படுத்தி போய் சொல்றது. அந்த இறந்த பிறகு என்ன பெருமை, அவர் கட்டிய ஆண்டா என்ன, பெரிய பெரிய ராஜாவா இருந்தா நமக்கு என்ன, இப்ப பாடி ஒண்ணும் இல்ல. ஒரு ஆள் இறந்துட்டான்னு சொல்லலாம், இன்னார் இறந்துட்டான்னு அறிவிக்கலாமே தவிர இறந்தவருடைய அந்த வீர தீர பராக்கிரமங்களை எல்லாம் சேர்த்து அவருடைய பெரிய பெருமைகள் எல்லாம் சேர்த்து சொல்றது என்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மாதிரி தடுக்கிறாங்க. ஹுதைஃபா பின் யமான் என்ற ஒரு சஹாபி மரண வேளையில் இருக்கிறாங்க. அப்ப இருக்கும்போது தன்னுடைய குடும்பத்தாரெல்லாம் கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அவங்க சொன்னபடி நம்ம செய்ய வேண்டியது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, குடும்பத்தாரெல்லாம் கூப்பிட்டு நான் மூத்தாயிட்டேன்னு வைங்க, ஒரு ஆளுக்கு சொல்லாதீங்க, யாருக்கும் சொல்லாம கூட எனக்கு அடக்கம் பண்ணிடுங்க. அவர் சொல்றார், நான் மரணித்து விட்டேன் என்று சொன்னால் இந்த குடும்பத்தார்கள் மட்டும் என்னை கொண்டு போய் என்ன செஞ்சிருங்க, அடக்கம் பண்ணிருங்க. ஏன்னு கேட்டா, இந்த மாதிரி மரணத்தை விளம்பரப்படுத்திய அந்த குற்றத்துல ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க, அதுல இது சேர்ந்துருமோன்னு நான் பயப்படுறேன். அவர் பயந்திருக்கிறார், ஆனா இது சேராது. இந்த மாதிரி ஒரு மரணித்து விட்டாருங்கிற ஒரு தகவலை சொல்வது மார்க்கத்தை தப்பு இல்லை. அப்படி சொன்னா தான் அவருக்காக நிறைய பேர் தொழுவாங்க, நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணுவாங்க, நிறைய பேர் போய் இந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, கவலையில் இருக்கிறவங்களுக்கு செய்யற உதவிகள்லாம் செய்வாங்க. அது தடுக்கப்படல. அந்த சஹாபி அதை அப்படி புரிகிறார். அப்படி நம்ம புரிய தேவையில்லை. அதே நேரத்தில் இப்படி போகாம இருக்கலாம்ல, ஓவரா இறந்தவருடைய பெருமைகளை சொல்லாமல் சாதாரண மன்னார் மௌத்தா போயிட்டாரு, இவ்வளவு அளவுக்கு என்ன செய்யலாம், நம்ம அறிவித்துக் கொள்ளலாம். இதை வந்து அவர் பயந்திருக்கிறாரு என்று செய்தி சுனன் திருமதியில 907வது Hadhees ல வந்திருக்கிறது. அதே நேரத்தில் வந்து மரண செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பகிரங்கமாக மக்களுக்கு அறிவிக்கலாம் செஞ்சிருக்கிறாங்க. அபிசீனியாவுல ஒரு மன்னர் இருந்தாரு, நஜ்ஜாசி. அவர் வந்து அங்கே மௌத்தாயிட்டாரு. ரகசியமாக Islam த்தை தழுவி முஸ்லீமாக வாழ்ந்தாரு. அவர் அங்க மௌத்தா போன உடனே அங்க யாரும் அவருக்கு தொழுகை நடத்தல. வேற ஒரு நாட்டுல மௌத்தாயிடுறாரு. அங்க முஸ்லீம்கள் யாரும் இல்லாதனாலையும் இவர் தன்னை முஸ்லீம் என்று பகிரங்கமாக விளம்பரப்படுத்திக் கொள்ளாத காரணத்தினாலையும் அவருக்கு யாரும் ஜனாசா தொழுகை நடத்தப்படவில்லை. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இன்று நஜ்ஜாசி என்ற ஒரு மன்னர், சாலிஹான ஒரு அடியார் இறந்து விட்டார், வாங்க அவருக்காக நம்ம ஜனாசா தொழுகை நடத்துவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருக்காக ஜனாசா தொழுகை நடத்துறாங்க. நடத்தும் போது இந்த இறந்த செய்தி சொன்னா தானே நடத்த முடியும், எல்லாரும் வாங்கன்னு சும்மா நிக்க விடல. மக்களுக்கு மெசேஜ் வைக்கிறாங்க, இன்னார் இறந்துட்டாரு இன்னைக்கு, அதனால ஜனாசா தொழுகை வாங்கன்னு. அப்ப ஜனாசா தொழுகைக்கு மக்களை தூண்டுவ